இத்தனை காலம் இவர்கள் எந்த குகைகளிலே இருந்தார்கள்? இப்போது வீதிக்கு இப்படி அணிவகுத்து வருகிறார்கள் என்று பலரும் வியப்பிலே விழிகளை விரித்து பார்க்கிறார்கள். இப்போதெல்லாம் தமிழ்நாட்டிலே பேரணியாக இருந்தாலும் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் மாநாடாக இருந்தாலும் கோடிக்கணக்கிலே பணத்தை கொட்டி இறைத்து ஆட்களை திரட்டி வந்து 8 மணி வரையில் அமர வைப்பதிலேயே அவர்களுக்கு பெரும் போராட்டமாகி விடுகிறது. அதன் பிறகு உட்கார முடியாது அவர்களால். ஆனால் நள்ளிரவுக்கு மேலும் சிறுத்தைகள் காத்து கிடக்கிறார்கள். 1 மணி ஆனாலும் கலைந்து செல்ல மறுக்கிறார்கள். செகண்ட் ஷோ கிடையாது என்று சொல்லி விரட்டக்கூடிய அளவுக்கு சிறுத்தைகள் மட்டும் எப்படி இந்த எழுச்சியோடு இருக்கிறார்கள்? இது பலருக்கும் மில்லியன் டாலர் கொஸ்டின், கோடி ரூபாய் மதிப்புள்ள கேள்வி. நம்முடைய மேடைகளில் கதாநாயகர்கள் யாரும் இல்லை. திரையுலகத்தை சார்ந்த முன்னாள் இந்நாள் இயக்குநர்கள் யாரும் இல்லை. நாம் மக்களோடு இருப்பவர்கள், மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்கள், மக்களை போலவே களத்தில் நிற்பவர்கள். அவரவர் சொந்த பணத்தில் ஆங்காங்கே மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் பெருமுயற்சி எடுத்து மக்களை திரட்டி வந்தார்கள். அது எந்த மாநாடாக இருந்தாலும் பேரணியாக இருந்தாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இப்படி தன்னியல்பாக திரளக்கூடிய பெருந்திரள் சிறுத்தைகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. நமக்கு எந்த பின்புலமும் கிடையாது. ஊடகங்கள் நமக்கு ஆதரவாக நம் நிகழ்வுகளுக்கு முன்னும் எழுத மாட்டார்கள், பின்னும் எழுத மாட்டார்கள். எத்தனை லட்சம் பேர் திரண்டாலும் நமக்கு 3 காலம் ஒதுக்குவார்கள், அவ்வளவுதான். சில பத்திரிகைகளில் ஒரு காலம் மட்டும்தான், ஒரே ஒரு பத்தி மட்டும்தான் ஒதுக்குவார்கள். நான் தவறி ஏதேனும் பேசிவிட்டால் அதை எடுத்து பூதாகரப்படுத்துவார்கள். Thirumavalavan தொண்டர்களை பார்த்து பல்லை கடித்தார், நரநரவென்று கடித்தார், ஆவேசமாக சத்தம் போட்டார்.
இப்படியெல்லாம் போடுவார்களே தவிர அந்த நிகழ்ச்சி, அந்த மாநாடு எதற்காக நடந்தது, அதன் பொருள் என்ன, கருப்பொருள் என்ன என்பதை எழுத மாட்டார்கள். பின்னால குடை பிடிச்சது தெரியாம மழை நின்று போச்சுன்னு நினைச்சிருந்தேன் நான். என்னடா மழை நின்று போச்சான்னு பார்த்தா பின்னால குடை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. தோழர்களே, மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கம் தேர்தலுக்கானதல்ல, தேசத்திற்கானது. மதச்சார்பின்மை என்று நாம் முழங்குகிறோம். இது கூட்டணி கணக்குகளின் அடிப்படையில் முன்வைக்கிற அரசியல் அல்ல. எடப்பாடியார் ரெண்டு முழக்கம் சேர்த்து வைக்கிறார். தமிழ்நாட்டை காப்போம், மக்களை, தமிழ்நாட்டை மீட்போம், மக்களை காப்போம். யாரிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்கப் போகிறார்? என்ன நெருக்கடிகளிலிருந்து மக்களை காப்பாற்றப் போகிறார்? மக்கள் விரோதிகளை கூட வைத்துக் கொண்டு, பிஜேபி காரர்களை கூடவே வைத்துக் கொண்டு, சங்க பரிவாரங்களை கூடவே அழைத்துக் கொண்டே போகிறார். மக்களை காப்போம் என்கிறார். நாம் மதச்சார்பின்மை காப்போம் என்கிறோம். இரண்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. எடப்பாடி அவர்கள் முன்வைக்கக்கூடிய முழக்கம் திமுகவுக்கு எதிரானது. அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, ஆட்சியிலிருந்து அகற்றிவிட்டு எங்க கையில மறுபடியும் ஆட்சியை கொடுங்க, இதுதான் அந்த முழக்கத்தின் உண்மையான பொருள். அதுக்கு பொழிப்புரை எழுதணும்னா என்னன்னா, திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து இறக்குங்க, மறுபடியும் என்னை வந்து முதலமைச்சராக்குங்க. அதுதான் அந்த ரெண்டு முழக்கங்களுக்கான பொழிப்புரை, விளக்க உரை. நாம் வைக்கிற இந்த கோரிக்கை அல்லது இந்த அறைகூவல், இது வந்து கோரிக்கை அல்ல, அறைகூவல். அறைகூவல் என்றால் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் நாம் விடுக்கிற அழைப்பு. மதச்சார்பின்மை காப்போம். மிகவும் நுட்பமான ஒரு அரசியல் இது. நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டத்தின் உயிர் மூச்சு கோட்பாடு மதச்சார்பின்மை.
மிக ஆழமான அரசியல் இது. அரசியல் புரிதல் உள்ளவர்களால் தான் இதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். கோட்பாட்டு புரிதல் உள்ளவர்களால் மட்டும்தான் சிறுத்தைகளின் நகர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். சில பேர் கேட்கிறார்கள், நீங்க என்ன எப்ப பார்த்தாலும் பிஜேபி எதிர்க்கிறீங்க, தமிழ்நாட்டில் தான் பிஜேபி ஒன்றும் இல்லையே, ஏன் அப்புறம் பிஜேபி எதிர்ப்பு என்கிறார்கள். 2026 வரப்போவது சட்டமன்ற பொது தேர்தல் தானே, இது நாடாளுமன்ற பொது தேர்தல் இல்லையே, அப்படி என்றால் ஏன் நீங்கள் பிஜேபியை எதிர்க்கிறீர்கள்? இது ஒரு கேள்வி. தருக்கப்படி இது சரிதான், லாஜிக் படி இது நாடாளுமன்ற பொது தேர்தல் இல்லை, அதனால் பிஜேபியை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அது தேசிய கட்சி. இப்படி கேள்வி எழுப்புகிறார்கள். இதில்தான் விடுதலை சிறுத்தைகள் பிறரிடமிருந்து வேறுபடுகிறது. சட்டமன்ற பொது தேர்தலையோ நாடாளுமன்ற பொது தேர்தலையோ மட்டுமே கணக்கு செய்து அந்த அடிப்படையில் களப்பணிகளை செய்யக்கூடியவர்கள் அல்ல விடுதலை சிறுத்தைகள். எங்களுக்கு தேர்தல் கணக்குகள் இரண்டாம் பட்சம், மூன்றாம் பட்சம்தான், அது எங்களுக்கு முதன்மையானதல்ல. நாங்கள் மதச்சார்பின்மை காப்போம் என்று பேசுவதும் பிஜேபியை எதிர்க்கிறோம் என்பதும் தேர்தலுக்காக அல்ல. அதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டாதான் இந்த கேள்வி நீ கேட்க மாட்ட. இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்ல, இது அசம்பிளி எலெக்ஷன். இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, நீ எப்பவும் எலெக்ஷன் ஓரியன்டாவே இருக்கிற. தேர்தல் கணக்குகளின் அடிப்படையில் தான் எல்லாம் காய் நகர்த்துவாங்க, பேசுவாங்க, கூட்டணி அடிப்படையில் தான் அறிக்கை வெளியிடுவாங்க. இது உன்னுடைய பார்வை, கடந்த கால பார்வை, மரபு சார்ந்த பார்வை, இப்படித்தான் அரசியல் கட்சிகள் இருக்கும் என்கிற அடிப்படையிலான பார்வை. அவற்றிலெல்லாம் இருந்து முற்றிலும் மாறுபட்ட பார்வை கொண்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாங்கள் அதை ஒரு அளவுகோலாக கொள்ளவில்லை. தேர்தலை ஒரு அளவுகோலாக வைத்து நாங்கள் காய்களை நகர்த்தவில்லை. தேர்தலை மட்டுமே அளவுகோலாக வைத்தால் மதச்சார்பின்மை காப்போம் என்று நாங்கள் ஒரு பேரணியை நடத்த வேண்டிய தேவை எழுந்திருக்காது, ஏற்பட்டிருக்காது. எங்களுக்கு தேச அளவில், தேசிய அளவில் ஒரு பார்வை இருக்கிறது. அது என்ன பார்வை என்றால் அம்பேத்கர் பார்வை. அந்த பார்வை வேறொன்றும் இல்லை, அம்பேத்கரிய பார்வை. அது என்ன அம்பேத்கரிய பார்வை? அரசமைப்பு சட்டம் என்பது தமிழ்நாட்டுக்குரியதல்ல, மாநிலத்திற்குரியதல்ல, இந்திய தேசத்திற்குரியது. அரசமைப்பு சட்டம் ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வடிவமைக்க பெற்றிருக்கிறது. அதை வெறும் சட்டமாக பலரும் பார்க்கிறார்கள், வழக்கமான சட்டமாக. அது வெறும் சட்டமாக இருந்திருந்தால் அதற்கு லா அல்லது ஆக்ட் அல்லது கோட் என்று பெயர் வைத்திருப்பார்கள். கான்ஸ்டிடியூஷனல் லா என்று பெயர் வைத்திருக்கலாம், கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட் என்று பெயர் வைத்திருக்கலாம், அல்லது கான்ஸ்டிடியூஷனல் கோட், CODE கோட் என்று பெயர் வைத்திருக்கலாம். இதுவெல்லாம் சட்டத்திற்கான சொற்கள். இது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. கான்ஸ்டிடியூஷன் என்றால் கட்டமைத்தல் என்று பொருள். கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்றால் இந்தியாவை கட்டமைத்தல் என்று பொருள். ஏன் இந்தியாவை கட்டமைக்க வேண்டும், ஏற்கனவே இந்தியா இல்லையா என்ற கேள்வி எழும். ஏற்கனவே இந்தியா இருக்கிறது, அது வேண்டாம், புதிய இந்தியா வேண்டும். அதுதான் அம்பேத்கர் சொல்லுவது. ஏற்கனவே இருக்கிற இந்தியா வேண்டாம் அப்படி நேரடியாக சொல்லவில்லை. புதிய இந்தியாவை கட்டமைப்போம் நேரடியாக சொல்லுகிறார். அந்த புதிய இந்தியா எப்படி இருக்கும்? மதசார்பற்ற ஒரு இந்தியாவாக இருக்கும். புதிய இந்தியா எப்படி இருக்கும்? சாதி பாகுபாடு இல்லாத இந்தியாவாக இருக்கும். புதிய இந்தியா எப்படி இருக்கும்? ஆண் பெண் என்கிற பாலின பாகுபாடு இல்லாத இந்தியாவாக இருக்கும். புதிய இந்தியா எப்படி இருக்கும்? சகோதரத்துவம் உள்ள இந்தியாவாக இருக்கும். புதிய இந்தியா எப்படி இருக்கும்? எல்லோரும் சமம் என்கிற சமத்துவ இந்தியாவாக இருக்கும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு. அவர் விரும்பிய புதிய இந்தியா. அப்படி ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டுமானால் அதற்கான ஒரே அடித்தளம் அரசமைப்பு சட்டம்தான்.
அந்த அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி அரசு உருவானால், அரசு செயல்பட்டால், அரசு இயங்கினால் புதிய இந்தியா உருவாகிவிடும், சமத்துவ இந்தியா உருவாகிவிடும். அங்கே சாதிய பாகுபாடுகள் இருக்காது, மதத்தின் பெயரால் பாகுபாடுகள் இருக்காது, பாலினத்தின் பெயரால் பாகுபாடுகள் இருக்காது, ஒடுக்குமுறைகள் இருக்காது, ஆதிக்கம் இருக்காது, சுரண்டல் இருக்காது. சகோதரத்துவம் மலரும், சமத்துவம் மலரும். அரசமைப்பு சட்டம் 100 விழுக்காடு நடைமுறைப்படுத்தப்பட்டால் அந்த அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கிறது என்பதை சொல்லுவதுதான் அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை. புஸ்தகங்கள்ல முன்னுரைன்னு இருக்கும். கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறது பிரிஃபேஸ் இல்ல, பிரியாம்பிள். மற்றதுல இருக்கிறதெல்லாம் இங்கிலீஷ்ல பிரிஃபேஸ், அதை முன்னுரைன்னு சொல்லுவாங்க. கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற முதல் இப்படி புத்தகத்தை திறந்த உடனே இருப்பது பிரியாம்பிள். பிரியாம்பிள் அதை தமிழ்ல நான் என்ன சொல்றோம்னா முகப்புரைன்னு சொல்றோம். அது என்ன சொல்லுகிறது என்றால், இந்த பின்னால் இருக்கிற அத்தனை பக்கங்களிலும் ஆர்டிகிள் 1, 2, 3 என்று இருக்கிறது. பல பட்டியல்கள் இருக்கின்றன. இந்தியாவின் மொழிகள் எத்தனை என்கிற பட்டியல் இருக்கிறது. டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கிறது. இவை எல்லாம் முன்னால் இருக்கிற ஒரு பக்க அறிக்கைக்குட்பட்டது. அந்த முன்னால் இருக்கிற முகப்புரை என்ன சொல்லுகிறது என்றால், ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு இங்கே ஒரு அரசு உருவாகிறது. முன்பிருந்த அரசு பிரிட்டிஷ் அரசு, வெள்ளையன் அரசு, ஏகாதிபத்திய அரசு, அந்நியன் அரசு, ஆங்கிலேயன் அரசு. அவனை விரட்டிவிட்டோம். 1947 ஆகஸ்ட் 15 விரட்டிவிட்டோம். அதன் பிறகு நாங்கள் உருவாக்குகிறோம் ஒரு அரசு. அந்த அரசு இறையாண்மையுள்ள, சமதர்மமுள்ள, மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இதான் அந்த பிரியாம்பிள்ல சொல்லப்படுவது. நாங்க உருவாக்க போற அரசு வெறும் மக்கள் அரசுன்னு சொல்லி முடிக்கல, அல்லது வெறும் குடியரசுன்னு சொல்லி முடிக்கல. அந்த அரசு sovereign, socialist, secular, democratic republic. இதுதான் டெல்லியில் இருக்கிற அரசு.
ரிபப்ளிக் அப்படின்னு ஒரு வரியில சொல்லிட்டு போயிருக்கலாம். ரிபப்ளிக்னா மறுபடியும் மக்கள்கிட்ட வந்துருச்சுன்னு அர்த்தம். பப்ளிக்னா பொதுமக்கள், ரீபப்ளிக்னா மறுபடியும் பொதுமக்கள்கிட்ட வந்துருச்சு. யாரோ ஒருத்தன் சில பேருடைய கையில இருந்துச்சு. அவன் வெள்ளைக்காரனா இருந்தான், அவன் அந்நியனா இருந்தான், ஆங்கிலேயனா இருந்தான். அவன் சில பேருக்காக இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தான், மக்களுக்காக ஆளல. அது மக்களுடைய அரசு இல்லை. இப்ப நாங்க உருவாக்கி இருக்கிற அரசு மக்கள்கிட்ட வந்துருச்சு. அதனால இதுக்கு பேரு குடியரசு. குடின்னா மக்கள், அரசுன்னா மக்களுடைய அரசு, குடிமக்கள் அரசு. ரிபப்ளிக், ரிபப்ளிக் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஜனநாயக குடியரசாக இருக்கும். அத்துடன் நின்று விடவில்லை. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக இருக்கும். அத்துடன் நிறுத்திவிடவில்லை. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? சமதர்மம் உள்ள மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. அத்துடன் நின்றுவிடவில்லை. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? இறையாண்மையுள்ள சமதர்மம் உள்ள மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. இவ்வளவு பெரிய definition. What is union government? இந்தியாவின் ஒன்றிய அரசுனா என்ன அப்படிங்கிறது இவ்வளவு பெரிய டெபினிஷன். இதுல 5 வார்த்தைகள் இருக்கு. சாவரின் அப்படின்னா இறையாண்மை இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறையாண்மை இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, நாங்கள் எங்களை நாங்களே ஆண்டு கொள்வோம், வேறு எவனையும் நாங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டோம். இன்னொரு நாட்டையோ இன்னொரு அரசாங்கத்தையோ ஏகாதிபத்தியத்தையோ யாரையும் நாங்கள் சார்ந்திருக்க மாட்டோம். அவன் சட்டம் எங்களை ஆளாது. நாங்களே எங்களை ஆண்டு கொள்வதற்கான ஆளுமை உள்ளவர்களாக இருக்கிறோம். ஆண்மைனா ஆளுமை என்று பொருள். இறையாண்மை என்றால் அரசாளுமை அப்படின்னு பொருள். இறைன்னா அரசு, இறைவன் அப்படின்னா அரசன் பொருள். இறைவன்னா கடவுள் நாம நினைக்கிறோம். உண்மையிலே தமிழ் பொருள் என்னன்னா, இறைவன் அப்படின்னா அரசன், இறை அப்படின்னா அரசு, இறையாண்மை. அதுல இறை கூட்டல் ஆண்மைன்னு பிரிச்சா ஆண்மைன்னா ஆண்களுக்குரிய தன்மைன்னு பொருள் இல்லை, ஆளுமை என்று பொருள். இறையாண்மையுள்ள என்றால் நாங்களே எங்களை ஆண்டு கொள்வதற்கான ஆளுமையை பெற்றவர்களாக இருக்கிறோம். நாங்கள் உருவாக்குகிற அரசு எங்களால் உருவாக்கப்படுகிற அரசு, எங்களை நாங்களே ஆண்டு கொள்ளுகிற அரசு, நாங்களே சட்டங்களை இயற்றிக் கொள்வோம், நாங்களே இந்த தேசத்தை கட்டி எழுப்புவோம், எங்களுக்கான தேவைகளை நாங்களே உற்பத்தி செய்து கொள்வோம், எங்களுக்கான உற்பத்தியை நாங்களே விநியோகம் செய்வோம்.
இதுதான் சாவரின், இறையாண்மை. இந்த ஐந்து வார்த்தைகள்ல பிஜேபி காரனுக்கும் ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் ரெண்டு பேரும் வேறு வேறு ஆள் இல்லை, ஒரு ஆள் தான். ஆனா வேறு வேறு இயக்கம். பிஜேபிங்கிறது அரசியல் இயக்கம், ஆர்எஸ்எஸ் என்பது பிஜேபியை பெற்ற தாய் இயக்கம். அது ஒரு மத அடிப்படையிலான, ஒரு கலாச்சார அடிப்படையிலான, சமூக அடிப்படையிலான ஒரு இயக்கம். ஆனால் அதனால் உருவான ஒரு அரசியல் இயக்கம் தான் பிஜேபி. ஆர்எஸ்எஸ் ஒரு விங்கு தான் பிஜேபி. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தொழிலாளர் அணின்னு ஒரு விங்கு இருக்கு, மகளிர் அணின்னு ஒரு விங்கு இருக்குது, மாணவர் அணின்னு ஒரு விங்கு. விங்குன்னா கிளை அல்லது இறக்கைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அது ஒரு அணி. பிஜேபியினுடைய ஒரு அணி அல்ல ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் ஒரு அணி தான் பிஜேபி.